கை கை.
சும்மா காமெடி பண்ணுவாரு. நான் பண்ண மாட்டேன்.
ஏங்க அந்த இது எங்க?
சாப்பிட்டு அப்புறமேட்டுக்கு யார் டேஸ்ட் இருக்குதுன்னு பார்ப்போம். ஆடு மேயுதுல்ல, அதனால.
இது போகாதா? பஸ் போகாது, பஸ் போ. அந்த மாதிரி நிக்க வைக்கலாம் உண்மைதான் உள்ள.
நான் இல்லை பத்து பார்.
உடலில் எத்தனை அவயங்கள் இருக்கிறது? ஒரு நாளைக்கு ஒரு பாமா.
உங்களுடைய கூடாரத்தை, எங்களுடைய கூடாரத்தை.
உமது கரத்தில் எடுத்து கட்டுவிட்டீரே. உடைந்து போன எந்தன் கூடாரத்தை உமது கரத்தில் எடுத்து கட்டுவிட்டீரே. பாழானவைகளை சீர்படுத்திவிட்டீரே. பாழானவைகளை சீர்படுத்திவிட்டீர். வயல்நிலமாய் என்னை மாற்றிவிட்டீர். வயல்நிலமாய் என்னை மாற்றிவிட்டீர்.
உமக்காக யாவையும்
சகித்துக் கொள்வேனே.
என் ஜீவனையும்
பொருட்டாக நினைக்கவில்லையே.
உமக்காக யாவையும்
சகித்துக் கொள்வேனே.
என் ஜீவனையும்
பொருட்டாக நினைக்கவில்லையே. நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட, நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட, ஆசையுடன் தினம் ஓடுகிறேன். ஆசையுடன் தினம் ஓடுகிறேன். நான் வாழ்வது போன என்னை தேடி வந்தீரே. உமது ஜீவன் கொடுத்து மீட்டுக் கொண்டீரே.
அப்பா, நன்றி ஆண்டவரே. Thank you, Master.
தொலைந்து போன என்னை தேடி வந்தீரே. உமது ஜீவன் கொடுத்து மீட்டுக் கொண்டீரே. ஆகாதவன் என்று தள்ளின என்னை, ஆகாதவன் என்று தள்ளின என்னை, மூலைக்கு தலைக்கல்லாய் மாற்றிவிட்டீரே. மூலைக்கு தலைக்கல்லாய் மாற்றிவிட்டீரே.
உமக்காக யாவையும்
சகித்துக் கொள்வேனே.
என் ஜீவனையும்
பொருட்டாக நினைக்கவில்லையே.
உமக்காக யாவையும்
சகித்துக் கொள்வேனே.
என் ஜீவனையும்
பொருட்டாக நினைக்கவில்லையே.
தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட ஆசையுடன் தினம் ஓடுகிறேன். ஆசையுடன் தினம் ஓடுகிறேன். நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம் செய்வதற்காக நான் வாழ்வது.
இப்பொழுது நம்முடைய வேலூர் ஏரியாவின் அனைத்து பெண்களையும் அன்போடு கூட இந்த மாநாட்டிற்கு வரவேற்றுக் கொள்கிறோம். இந்த மாநாட்டை மகிழ்விக்க இருக்கும் ஆண்டவரின் அருட்கொடைகளாம் ஆண்டவர் தந்த அருளாற்றலை நாங்கள் இங்கு கூடியிருக்கிற அனைவருக்கும் நாங்கள் பகிர்ந்தளிக்கின்றோம் என்று ஔவையாரின் வழியில் நின்று அற்ற குலத்து அருநீர் பறவை போல் அல்ல, அற்ற குலத்து அருநீர் பறவை போல் அல்ல, கொட்டியும் ஆம்பலும் நெய்தலும் போலவே நாங்களும் உங்களோடு இணைந்து இந்த ஊழியத்தில் பங்கு கொள்ளுகிறோம் என்று பார்வையாளராய் வந்திருக்கிற அனைத்து ஆண்களையும் அன்போடு கூட நாங்கள் வரவேற்று கொள்ளுகிறோம். இந்த குறிப்பாக இந்த மாநாட்டிற்கு ஏன் அப்படின்னா, நேற்று அவங்க ராத்திரி எல்லாம் வந்து பேனர்லாம் வச்சு கட்டிக்கிட்டு இருந்தாங்க, ஒயர்லாம் இழுத்து கட்டி பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. ஆச்சரியமா இருந்தது. ஆகவே அவர்களை தேர்வு செய்த எங்கள் பேராயர் அம்மாவுக்கு நன்றி. அதோடு கூட இந்த மாநாட்டினுடைய அலங்காரமாக அமர்ந்திருக்கும் ஆயர் பெருமக்களின் அருட்கொடைகளாக திருப்பணி விடையாளரின் திருமதிகளே உங்களை வருக வருக என வரவேற்று அறிதலோடும் புரிதலோடும் நடந்து கொள்ளவிருக்கும் உங்கள் அனைவரையும் எங்கள் அன்போடும் புத்துணர்வோடும் வருக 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 என்று கூறி இந்த மாநாட்டின் அங்கமாக அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
எந்த இடத்துல ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இப்போ நான் கேள்வி கேட்கறேன், நீங்க பதில் சொல்லுங்க. என்ன, ஏன்னா நான் மட்டும் பேசிட்டு இருக்க கூடாதுல்ல. நான் கேட்கிறேன். ஒருவேளை நீங்க உங்க கணவருடைய இல்ல உங்க குடும்பத்துல ஒரு ஃபங்க்ஷன் வச்சீங்க, உங்க குடும்பத்துல ஒரு ஃபங்க்ஷன், உங்க கணவரை கூட்டிட்டு போறீங்க. அங்க உங்க தம்பி உங்க கணவருக்கு மரியாதை கொடுக்கல.
மரியாதை என்ன பண்ணல, வணக்கம் சொல்ல, வாங்கன்னு கூப்பிடல, சரியா பேசல, முகத்தை திருப்பிட்டு போயிட்டான். உங்க கணவருக்கு பயங்கர டென்ஷன் ஆயிருது. சரியா வந்து உங்ககிட்ட சண்டை போடுறாரு. என்ன சின்ன பையன், நான் பார்த்து வளர்ந்த பையன், என்னை பார்த்து மரியாதையே கொடுக்காம போயிட்டான், முகத்தை திருப்பிட்டு போறான், என்ன நினைச்சிட்டு இருக்கான் அப்படின்னு கேட்டா நீங்க என்ன சொல்வீங்க? என்னங்க சின்ன பையங்க, அவனெல்லாம் நீங்க ஒரு பெரியதான் நினைச்சிருக்கீங்க, அவங்க மேல எவ்வளவு மரியாதை வச்சிருக்காங்க தெரியுமா? உங்களை பற்றி அவ்வளவு உயர்வா பேசுவாங்க, என்னமோ மனசுல நினைச்சிட்டு எதையோ யோசனையில போயிருப்பான். நீங்க வந்து அவனை வந்து தப்பா நினைக்காதீங்க, ஒண்ணும் பெரிய விஷயம் சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களாமா? கடைசி ரோல சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? இப்ப என்ன பண்ணீங்க? இந்த பிரச்சனையில என்ன ஊத்துனீங்க? கட கட கடன்னு. இப்போ இதே பிரச்சனை கொஞ்சம் மாறி நடக்குதுன்னு வச்சுங்க. உங்க கணவருடைய வீட்டுக்கு போயிருக்கீங்க, ஒண்ணுமே சொல்லாம எப்படி சிரிக்கிறீங்க? உங்க கணவர் வீட்டுக்கு போயிருக்கீங்கம்மா. உங்க கணவர் கூட பிறந்த தம்பி தான், அண்ணனை பார்த்துட்டு என்ன பண்றாரு? முகத்தை திருப்பிட்டு போயிடுறாரு. அப்படியே பார்த்து கண்டுக்காம போயிடுறாரு, கொஞ்சம் மரியாதையா ஒண்ணும் பேசல. இப்போ நீங்க என்ன சொல்வீங்கன்னா, சின்ன பையன் கூட உங்களை மதிக்க மாட்டேங்கிறான், உனக்கு இவ்வளவுதான் மரியாதை, எனக்கு தெரியும் அப்பவுமே உங்க குடும்பத்திலேயே உனக்கு மரியாதை இல்லை, அப்புறம் வேற எங்க மரியாதை இருக்கும் அப்படின்னு ஒண்ணுமே இல்லாத பிரச்சனைய உப்பு உப்புன்னு ஊதி இப்போ என்ன ஊத்துறீங்க? இதுல கெரோசின், இங்க என்ன சொல்லுவோம், அதை சீமெண்ணையா, மண்ணெண்ணெய். இப்போ இங்க என்ன பண்றீங்கன்னா மண்ணெண்ணெய் ஊத்தி குகு குகுன்னு. இப்ப நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே எனக்கு ஒரு பெரிய கிருபை பாராட்டுங்க. என்ன கிருபை பாராட்டுறீங்கன்னா, என் குடும்பத்துல ஒரு பிரச்சனைனாலும் சரி, திருச்சபையில ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த இடத்துல ஒரு சின்ன பிரச்சனை புகைச்சல் வெறும் புகை வருதோ அந்த இடத்துல போய் இந்த தண்ணியை ஊத்தி புஸ்ஸுன்னு அன்னைக்கு எனக்கு கிருபை பாராட்டுங்கன்னு கேளுங்க. ஹல்லேலூயா. உங்க கையில அந்த கிருபை ஆண்டவர் கொடுத்திருக்காரு, உங்ககிட்ட இருக்குது. நீங்க எப்படி நடந்துக்கணும்ன்றத ஆண்டவர்கிட்ட என்ன பண்ணணும், நீங்க போய் கேட்கணும். ஒரு பிரச்சனை வர்றதுனால மொத்த வேலையா ஒரு லிதியா பெண்கள் ஐக்கியத்துல உள்ளவங்க என்ன பண்ணணும்னா, போய் இந்த பிரச்சனை ஒண்ணுமே இல்லாம மாத்திடுவாங்க. ஆண்டவர் அந்த மாதிரி ஒரு கிருபை நம்மளுக்கு கொடுக்கணும். உண்மையாவே சொல்றேன், எங்க அம்மாக்கு ஆண்டவர் அந்த பெரிய கிருபை கொடுத்திருந்தாங்க. எங்க அம்மா ஞாபகம் வந்துகிட்டே இருக்கு எனக்கு. அம்மாக்கு அந்த கிருபை கொடுத்துரு, பெரிய பிரச்சனையா இருக்கும். அப்படியே எங்க அம்மா கிட்ட வந்து அதை என்ன பண்ணுவாங்க, அவங்க காதுல போடுவாங்க. ஆனா எங்க அப்பா கிட்ட போய் அதை சொல்லும் போது ஒண்ணுமே இல்லாத மாதிரி சொல்லி அதை என்ன பண்ணிடுவாங்க, புஷ்ஷுன்னு மாத்திடுவாங்க. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல்லு ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே கனிவான வார்த்தைகளை பேசி பிரச்சனைகள் இல்லாமல் போக எனக்கு கிருபை பாரு. ஒண்ணுமே இல்லைங்க. ஆமான்னு அந்த பக்கம் நடந்து வர்றாரு, மோர்தெகாய் நமஸ்காரம் பண்ணல. ஆமானுக்கு என்ன ஆயிடுச்சுங்க?
உக்கிர கோவம், சாதாரண கோவம் இல்ல, முடிச்சிடறேன் பாரு, உன்னை மட்டும் இல்ல உன் வம்சத்தையும் உன் குலத்தையும் சேர்த்து அவ்வளவு கோவம் வந்துருது. ஒருத்தர் குட் மார்னிங் சொல்லாம வர்றாரு. நேரா மிஸ்ஸஸ் ஆமான்ட்ட வர்றாரு. ஆமான் அம்மா கிட்ட வர்றாரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஆமான் மிஸ்ஸஸ் ஆமான் என்ன பண்ணிருக்கணும்னா, ஏங்க இதெல்லாம் ஒரு பிரச்சனை எங்க விட்டு தள்ளுங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த கதையே கிடையாதுங்க. ஆனா அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி மண்ணெண்ணைய ஊத்திட்டாங்க. அவ அப்படியே கொழு வந்துட்டு என்ன பண்ணுதுங்க, எரியுது. இது மாதிரி ஒரு சூழல்ல பாருங்க, எவ்வளவோ பெரிய ஒரு பொறுப்புல இருந்த மொர்தெகாய், எவ்வளோ ஆமான், எவ்வளோ பெரிய பொறுப்புல இருந்த ஒரு ஆமான், அவ்வளோ பெரிய அந்த ராஜ்யத்தை ராஜாக்கு அடுத்தது முக்கியமான ஒரு ஆளா இருந்தாரு. வேதம் நம்மளுக்கு சொல்லுது, பிரசங்கி 10:1 செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாடி கெட்டு போக பண்ணும், ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவன் சொற்ப மதியனத்தால் அப்படியே போவான். அப்படியே அது செய்யும். சொற்ப மதியனம், சின்ன மேட்ரு, ஒண்ணுமே இல்லாத விஷயத்த விட தெரியாதனால அவ்வளோ இடத்துல பெரிய இடத்துல இருந்தவருக்குரிய பெரிய பிரச்சனை என்ன பண்றோம் நம்ம பார்க்கிறோம். அவருக்கு பயங்கர கோபம் ஆகுது. என்ன பண்றாரு, ராஜா கிட்ட போய் இந்த யூத வம்சத்தை அழிக்கக்கூடிய ஒரு கடிதாசியை வாங்கி அஞ்சக்காரர்கள் எல்லாருக்கும் என்ன பண்ணிட்டாங்க, எடுத்துட்டு போய் கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்துட்டாங்கன்னா, ஒரு தேதியை சீட்டு போட்டு ஒரு தேதியை என்ன பண்றாங்க, எடுக்கிறாங்க. இந்த நாள்ல யூதர்கள் அனைவரையும் என்ன பண்ண போறாங்க, கொன்று குவிக்க போறோம்னு ஒரு சீட்டு எடுத்துட்டாங்க, தேதியை குறிச்சிட்டாங்க. இத கேள்விப்பட்ட மொர்தெகாய் என்ன பண்றாரு, தன் வஸ்திரத்தை கிழிச்சு சாம்பல் உடுத்தி ராட்டு உடுத்தி என்ன பண்றாரு, தெருவுல உட்கார்ந்து புலம்ப ஆரம்பிக்கிறார். இத வந்து ராணிகிட்ட வந்து சொல்றாங்க, மொர்தெகாய் என்னமோ அவருடைய சின்ன தகப்பன் இல்ல, எதுக்காக அழுகிறாருன்னு தெரியலமா, இப்படி அழுகிறாரு, என்ன விஷயம் ஏது விஷயம்னு ராணி கேட்கிறாங்க. அப்போ மொர்தெகாய் சொல்றாரு, நம்ம யூத குலத்துக்கே பெரிய அழிவு காலம் வந்துருச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல, நீ ராஜா இடத்துல போய் பேசு அப்படின்னு. அப்ப ராணி சொல்றாங்க, ராஜா என்னை அழைத்தா மட்டும்தான் நான் என்ன பண்ண முடியும், போக முடியும், அப்படி இல்லைன்னா ராஜா கிட்ட நான் போவே முடியாது அப்படின்றாங்க. அப்போ மொர்தெகாய் வந்து ரொம்ப வேதனைப்பட்டு எஸ்தர் ராஜா கிட்ட பார்த்து சொல்றது, எஸ்தர் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 13-14 வசனத்துல பாக்குறோம். நீ ராஜாவின் அரண்மனையில் இருக்கிறதுனால் மற்ற யூதர் தப்பக்கூடாது இருக்க நீ தப்புவாய் என்று உன் மனதினே நினைவு கொள்ளாதே. நீ இந்த காலத்தில் மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயம் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும், அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்தில் உதவியா இருக்கும்படி உனக்கு ராஜ்ய மேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கும் தெரியும் என்று சொல்ல சொன்னான். அப்ப சொல்லி அனுப்புறான், நீ இந்த இடத்துல மௌனமா இருக்க, எந்த இடத்துல மௌனமா இருக்கணும், எந்த இடத்துல.